யூடியூபர் savukku Shankar வீட்டில் நேற்றைய தினம் அவர் இல்லாத நேரத்தில் அவருடைய வீட்டில் மனித கழிவு உள்ளிட்ட சாக்கடை கழிவுகளை கொட்டியுள்ள குரூர செயல் மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக தொல் thirumavalavan தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவருடைய எக்ஸ் தள பதிவில் அவர் பதிவிட்டுள்ளதில், சவுக்கு சங்கரின் இல்லத்தில் நுழைந்து அவரது தாயாரை அச்சுறுத்தியதுடன் அங்கே மனித கழிவு உள்ளிட்ட சாக்கடை கழிவுகளை கொட்டியுள்ள குரூர செயல் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தூய்மை பணியாளர்களை சவுக்கு சங்கர் இழிவுபடுத்தி பேசியதால் தான் இதன் எதிர்வினையாக இது நடந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. எனினும் இது அநாகரிகத்தின் உச்சம். அருவருப்பான இந்த நடவடிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. திமுக அரசின் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த இழிச்செயல் அமைந்துள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு இதில் தொடர்புடையவர்கள் அனைவரின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று தொல் thirumavalavan தெரிவித்திருக்கிறார். இதேபோல் தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய எக்ஸ்தல பதிவில், யூடியூபர் savukku Shankar வீட்டில் அவருடைய தாயார் தனியாக இருந்துள்ளார். அப்போது சிலர் அவரது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து வீடு முழுக்க சாக்கடையையும் மலத்தையும் கொட்டிவிட்டு மிரட்டல் விட்டு சென்றுள்ளனர். ஒருவரின் விமர்சனம் ஏற்புடையதாக இல்லை என்றால் அதை சட்டப்படி எதிர்கொள்ள வேண்டும். அதை விடுத்து விமர்சனம் செய்தவரின் வயது முதிர்ந்த தாய் இருக்கும் இடத்தில் இப்படி அராஜகம் செய்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த இழிவான செயலை செய்தது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார்.